ஹலோ, நான் டாக்டர் பாலசுப்ரமணியன், ஒரு diabetic care provider and I retired from a medical college. B12 பற்றி நிறைய சொல்லிகிட்டே போகலாம். ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு யூனிக்கான விட்டமின் அப்படின்னு நிறைய தடவை சொல்லியிருக்கேன். ஒரு கோபால்ட் அப்படிங்கிற ஒரு மெட்டல் காம்பனண்ட் இருக்கிற ஒரு விட்டமின் B12. நான் வெஜிடேரியன் ஸ்டஃப்பில் மட்டும்தான் இந்த விட்டமின் டெஃபிஷியன்சின்னு வந்ததுன்னா நிறைய சிஸ்டம் எஃபெக்ட் ஆகும். சயனோகோபாலமின் அப்படின்னு சொல்லும்போது சயனைடு அப்படிங்கிற ஒரு வார்த்தை அதில் வருது. அப்போது சயனைடுங்கிறது ஒரு பாய்சன்னு தெரியும். பட் இருந்தாலுமே அந்த குவான்டிட்டி ரொம்ப கம்மியாக இருக்கிறதுனால இதை ஒரு பாய்சன் எடுத்துக்க முடியாது. என்ன சொல்ல போனால் ஒரு ஆப்போசிட் எஃபெக்ட் இருக்குது. என்னென்னா, சயனைடு பாய்சனிங்கில் ஹைட்ராக்சிகோபாலமின் அப்படிங்கிற ஒரு விட்டமின் B12 கொடுத்தோம்னா அது ஒரு ஆன்டிடோட்டாகவே ஆக்ட் பண்ணுது. இதனுடைய அப்சார்ப்ஷன் வந்து வேரியஸ் ஸ்டெப்ஸில் இருக்குது. காம்ப்ளெக்ஸ் அப்சார்ப்ஷன் நம்ம பாடியில் ரொம்ப அதிகமாக ஸ்டோர் பண்ணி வச்சுருக்க ஒரு விட்டமின் இது. அந்த ஸ்டோர்டு வைட்டமினை ஒரு 5 இயர்ஸ்க்கு மேலெல்லாம் நம்ம பாடி யூஸ் பண்ணிக்க முடியும். அது ஒரு யூனிக்னஸ் அபவுட் this. இது ஒரு குயின் ஆஃப் விட்டமின்ஸ் அப்படின்னு சொல்லலாம். ஏன் அப்படின்னா, இதனுடைய அப்சார்ப்ஷன் ப்ராசஸ் பார்த்தோம் அப்படின்னா ஒவ்வொரு ஸ்டேஜ்லேயுமே இது எங்கேயுமே ஃப்ரீயாக போய் நம்ம பாடியில் சேர்றதில்ல. ஒரு டிரான்ஸ்போர்ட் அப்படின்னு வரும்போது இதுக்கு ஒரு எப்பவுமே ஒரு செக்யூரிட்டி இருந்துகிட்டே இருக்கிற மாதிரி ஏதாவது ஒரு ப்ரோட்டீனோட அட்டாச் ஆகி போயிட்டே இருக்கும். அதுலேயும் பார்த்தா ஒவ்வொரு ஸ்டேஜ்லேயும் வெவ்வேறு டைப் ஆஃப் ப்ரோட்டீனோட அட்டாச் ஆகி போகும். அது பிளட்டில் போய் கலக்கிற வரைக்கும் அதை பாதுகாப்பாக கொண்டு போகிறதுக்கு செக்யூரிட்டி கார்ட்ஸ் மாதிரி நிறைய டைப் ஆஃப் ப்ரோட்டீன்ஸ் இது கூட இருக்கும். அதனால தான் இதை குயின் ஆஃப் விட்டமின்ஸ் அப்படிங்கிறனால. எப்போ ஒரு அப்சார்ப்ஷன் காம்ப்ளெக்ஸ் ப்ராசஸாக இருக்கோ எந்த இடத்துல வேணாலும் இந்த அப்சார்ப்ஷன் டிஸ்ரப்ஷன் ஆகலாம். அப்போ விட்டமின் deficiency அப்படின்னு வர்றது B12 பொறுத்த வரைக்கும் சாப்பிட்றது குறைவுனால தான் ஒரு இந்த விட்டமின் குறையுதோ அப்படிங்கிற ஒரு பாயிண்ட் வரும்போது நிச்சயமாக அப்படி இருக்க சான்ஸ் இல்லை. அதுவும் ஒரு சான்ஸு. பட் அதை தவிர வேறு பல விஷயங்கள் இதில் இன்வால்வ் ஆகிருக்கு. பல ஸ்டெப்ஸ் மூலியமாக தான் இந்த B12 absorb ஆகுது. அந்த ஸ்டெப்ஸ் எல்லாம் என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா எந்தெந்த இடத்துல எல்லாம் ஒரு விட்டமின் B12 நமக்கு குறையிறதுக்கு சான்சஸ் இருக்குது, விட்டமின் B12 குறையுதா இல்லை மற்ற விஷயங்கள் குறையிறதுனால விட்டமின் B12 குறையுதா, இந்த ஸ்டெப்ஸை சொல்கிறதுக்கு முன்னாடி ஒரு பேஷண்ட்டை பற்றி சொல்லணும். 50 to 60 இயர்ஸ்க்குள்ளே இருக்கிற ஒருத்தர் 15 இயர்ஸ் பேக் அவர் ஒரு டயபெட்டிக்காக இருக்கார். அவருடைய டயபெட்டிக் காரணமே அவருடைய எக்ஸஸ் வெயிட் தான். இவர் அரௌண்ட் 10 இயர்ஸ் இவர் டயபெட்டிக்காக இருக்கார். மாத்திரைகள்லாம் அவ்வளோ சரியாக ஒர்க் பண்ணலை அப்படிங்கும்போது இவர் என்ன பண்ணுறாரு, வெயிட்டை குறைக்கிறதுக்கு ஒரு சர்ஜரிக்கு போகிறார்.
ஒரு பெரியாட்ரிக் சர்ஜரி அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். இந்த ஸ்டமக், இரைப்பை, ஒரு போர்ஷன் ஆஃப் the ஸ்டமக்கை கட் பண்ணி எடுத்துட்டு அந்த சைஸ் ஆஃப் the ஸ்டமக்கை குறைச்சிட்றாங்க. இதில் இந்த சர்ஜரி பண்ணதுக்கு அப்புறம் அந்த டாக்டரு ஒரு மாத்திரையை எழுதி கொடுத்து இந்த மாத்திரையை கண்டினியூஸாக நீங்கள் சாப்பிடணும் அப்படிங்கிறாரு. இந்த சாப்பிட்ற மாத்திரை என்ன அப்படின்னா, அந்த ஆசிட் ப்ரொடக்ஷனை கம்மி பண்ணி வச்சாதான் அந்த ஹீலிங்க்கு அந்த ஹீலிங்க்கு நல்லது. மறுபடியும் ஆசிட் வந்து இந்த வயிறை தொந்தரவு பண்ணாமல் இருக்கும் அப்படிங்கிறதுனால போஸ்ட் ஆப்ரேட்டிவாக ஒரு 6 மந்த்ஸ்க்கெல்லாம் சில மருந்து கொடுப்பாங்க. அந்த மருந்து என்ன அப்படின்னா, வயிற்றில் இருக்கிற ஆசிடை குறைக்கிற மருந்து. இவர் அந்த மருந்தை 6 to 7 years சாப்பிட்டுட்டே இருக்கிறார். இப்போ இவருக்கு வந்து எனக்கு கால் மரமரப்பு எரிச்சல் இருக்குது சார், எனக்கு பின்ஸ் அண்ட் நீடில்ஸ் இருக்குது, அப்பப்போ மரத்து போகுது கால் கையெல்லாம் அப்படிங்கிற ஒரு கம்ப்ளைண்ட்டோடு வரார். இந்த பேஷண்ட்டை பொறுத்த வரைக்கும் ரீசன் என்னவாக இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பல ரீசன்னால் இவருக்கு ப்ராப்ளம் வரும். 10 இயர்ஸ் அவர் டயபெட்டிக் இருக்கார், கண்ட்ரோல் ஆகாமல் இருந்திருக்கு. அப்போ நிச்சயமாக டயபெட்டிக் நியூரோபதி அப்படிங்கிற இரத்த குழாய் பாதிப்புனால் வரக்கூடிய நர்வ் ப்ராப்ளம், அது டயபெட்டிக் நியூரோபதி. அதனால் இந்த நர்வ்ஸ் டேமேஜ் ஆகிருக்கலாம். ரெண்டாவது, இவர் மெட்ஃபார்மிங்கிற மாத்திரையை ரொம்ப நாள் சாப்பிட்ருப்பார். ஒரு 10 இயர்ஸில் மெட்ஃபார்மின் சாப்பிடும்போது மெட்ஃபார்மினே B12 அப்படிங்கிற வைட்டமினை குறைக்கிறதுக்கு சான்சஸ் இருக்குது. அடுத்தது, சர்ஜரிக்கு பின்னாடி கண்டினியூஸாக மாத்திரை சாப்பிட்றாரு இவர். வயிற்றுல ஆசிடே இல்லாமல் பண்ணுற அளவுக்கு இருக்கிற ஒரு மாத்திரையை சாப்பிட்றாரு. இந்த ஆசிடுக்கும் இந்த B12க்கும் நிறைய சம்மந்தம் இருக்குது. ஸோ அதனால் அவர் B12 குறையும். பல விஷயங்கள் இவருடைய நரம்பு பாதிப்புக்கு உண்டான சான்சஸ் இருக்குது. இப்போது இவரை எந்தெந்த வகையிலெல்லாம் சரி பண்ண முடியும் அப்படிங்கிறது ஒரு பெரிய கொஸ்டின் மார்க். இவருக்கு டயபெட்டிக் இருந்ததுனால நரம்பு பாதிப்பா, இல்லை B12 குறைவுனால நரம்பு பாதிப்பா, இல்லை இது ரெண்டும் சேர்ந்ததா அப்படிங்கிறது ஒரு பெரிய கொஸ்டின். ஸோ இவரை பொறுத்த வரைக்கும் டயபெட்டிக் கண்ட்ரோல் பண்ணிட்டார் ஆஃப்டர் சர்ஜரி. பட் அதுக்கப்புறம் எடுத்துக்கிட்ட மாத்திரை இவருக்கு B12 deficiency உண்டாக்கியிருக்கு. ஆசிடுக்கும் B12க்கு என்ன சம்பந்தம் அப்படின்னு ஒரு கொஸ்டின் வருது இல்லையா? இது ஒரு சின்ன எக்ஸாம்பிள். இப்போ உங்களுக்கு நான் B12 எப்படியெல்லாம் அப்சார்ப் ஆகுது, என்னென்ன ஸ்டேஜ் இருக்குது, எவ்வளோ ஸ்டெப்ஸ் இருக்குது அப்படிங்கிறத முதல்ல புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா, இவருக்கு எந்த வகையில் இந்த மாத்திரையினால் ஒரு B12 deficiency வந்திருக்கலாம் அப்படிங்கிறது தெரியும். பார்க்கலாம். First source of vitamin. இந்த vitamin B12 நான் சொன்ன மாதிரி வெஜிடபிள்ஸில் ரொம்ப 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 கம்மி. அப்போது வெஜிடேரியன்ஸ் அல்லது வேகன்ஸ் இவங்க ரெண்டு பேருக்குமே இந்த டெஃபிஷியன்சி வர சான்சஸ் இருக்குது.
ஒரு நாளைக்கு நம்ம விட்டமின் ரெக்குயர்மெண்ட் பார்த்தீங்கன்னா ஒரு 2.4 மைக்ரோகிராம்ஸ் தான் தேவை ஒரு அடல்ட்டுக்கு. ஸோ நான் வெஜிடேரியனில் பார்த்தோம் அப்படின்னா லிவர், இந்த B12 லிவரில் தான் அதிகமாக ஸ்டோர் ஆகுது அப்படிங்கிறதுனால லிவர் சாப்பிட்றவங்களுக்கு B12 ரொம்ப ஈஸியாக கிடைக்கும். இந்த லிவரில் especially beef 70 to 80 microgram இருக்குது. அடுத்தது ஃபிஷ், மீட், பவுல்ட்ரி, எக்ஸு, இதை தவிர டைரி ப்ராடக்ட்ஸ், இதில் எல்லாமே B12 இருக்குது. இது எல்லாமே அனிமல் ஆரிஜின். பட் இதிலெல்லாம் ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. பட் நம்ம மிக்சராக சாப்பிடும்பொழுது நம்ம ரெக்குயர்மெண்ட்டை மீட் பண்ணிடலாம். ஸோ வெஜிடேரியன்ஸுக்கு யூஸ்வலாக என்ன அப்படின்னா சப்ளிமெண்ட்ஸ், ஃபார்ட்டிஃபைட் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம சாப்பிட்ற உணவில் ஃபார்ட்டிஃபைன்னு சொன்னது என்ன அப்படின்னா, நம்மளை அறியாமலே நமக்கு ஒரு விட்டமின் போய் நமக்கு சேரணும் அப்படின்னா அதை ரெகுலராக நம்ம சாப்பிட்ற ஃபுட்டில் சேர்த்துருவாங்க. ஒரு நல்ல எக்ஸாம்பிள் சொல்லணும் அப்படின்னா அயோடைஸ் சால்ட் அப்படின்னு கேள்விப்பட்டிருப்பேன். டெய்லி சால்ட் சாப்பிட்றோம். ஒரு ஏரியாவில் அயோடின் டெஃபிஷியன்சி நிறைய பேருக்கு இருக்குது அப்படின்னா அது அயோடினாக கொடுக்காம சால்ட்டில் மிக்ஸ் பண்ணி கொடுத்துருவாங்க. அப்போது எல்லாருமே இந்த சால்ட்டை சாப்பிடும்போது கொஞ்சம் அயோடின் சேரும். அதனால தான் அயோடைஸ்டு சால்ட் சொல்கிறாங்க. ஸோ இது ஒரு நல்ல எக்ஸாம்பிள். இந்த vitamin B12 சாப்பிட்ற உணவில் ஒரு புரோட்டீனோட கலந்து தான் உள்ளே போகும். ஸோ நம்ம சாப்பிட்ட உடனே ஸ்டமக்கு போகுது. இப்போ இந்த புரோட்டீனும் இந்த B12-உம் சேர்ந்து தான் உள்ளே போகுது. இந்த புரோட்டீன்லேருந்து இந்த B12 எடுக்கணும். புரோட்டீனை டைஜஸ்ட் பண்ணி இந்த B12 free ஆக்கிறது நம்ம வயிற்றில் இருக்கிற ஆசிட். இந்த B12 ஃப்ரீயாக இருக்கும்பொழுது இதே ஆசிட் இந்த B12ஐயும் அழிச்சிடறதுக்கு சான்சஸ் இருக்குது. அதுக்காக என்ன பண்ணுது, இந்த B12 இன்னொரு புரோட்டீனோட அட்டாச் ஆகிக்குது. இன்னும் சொல்லப்போனால் இன்னொரு புரோட்டீன் இந்த B12 எடுத்துக்குது. ஒரு செக்யூரிட்டி மாதிரி அதை செக்யூராக கொண்டு போகணும், டிரான்ஸ்போர்ட் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு புரோட்டீன் எடுத்துக்குது. அந்த புரோட்டீனுக்கு பேர் ஹாப்டோகோரின் அப்படிங்கிறது பேர். இந்த ஹாப்டோகோரினுக்கு இன்னொரு நேம் இருக்குது, ஆர் பைண்டர். B12 இதை பைண்ட் பண்ணி கொண்டு போகிறனால ஆர் பைண்டர். இன்னொரு நேம் இருக்குது, டிரான்ஸ் கபாலமின் 1 அப்படிங்கிற ஒரு நேமும் இருக்குது. அந்த ஃப்ரீ B12 இந்த ஆசிட் அடிச்சிரும் அப்படிங்கிறதுனால இன்னொரு புரோட்டீன் இந்த B12 எடுத்துக்குது. இந்த காம்ப்ளெக்ஸ் கீழே போகுது. இந்த ஹாப்டோக்ரோரின் எதில் இருக்குது அப்படின்னா நம்ம சாப்பிடும்போது சுரக்கிற உமிழ்நீர்லையும் இருக்குது. அதை தவிர வயிற்றுல சில செல்ஸ் இந்த ஹாப்டோகோரினை சுரக்குது. இந்த ஹாப்டோகோரினை ஒரே ஃபங்க்ஷன் இந்த B12 பத்திரமா எடுத்துகிட்டு போகிறது தான். ஸோ ஸ்டமக்கில் இந்த B12 release பண்ணுறதும் அந்த ஆசிட் தான். அது ரிலீஸ் ஆன பிற்பாடு அதை அழிக்க ட்ரை பண்ணுறதும் இந்த ஆசிட். இதை அழிக்காமல் பார்த்துக்கிறது தான் இந்த ஹாப்டோகோரின் அப்படிங்கிற. இப்போது ஸ்டமக்கில் ஒரு பர்டிகுலர் ஏரியாவில் சில செல்ஸ், பரைட்டல் செல்ஸ் இருக்குது. அந்த செல்ஸ் இன்னொரு ஃபேக்டரையும் ப்ரொடியூஸ் பண்ணுது. அந்த ஃபேக்டருக்கு பேர் intrinsic factor of கேசல் அப்படிங்கிறது பேர்.
கேசல் அப்படிங்கிறது இந்த ஃபேக்டரை கண்டுபிடிச்சவனுடைய பேர். இந்த இன்ட்ரின்சிக் ஃபேக்டர் ஆஃப் கேசலும் ஸ்டொமக்கினுடைய பரைட்டல் செல்ஸில் தான் ப்ரொடியூஸ் ஆகுது. இந்த B12, இந்த ஹாப்டோகோரின், இந்த காம்ப்ளெக்ஸ் இதோடு சேர்ந்து இந்த இன்ட்ரின்சிக் ஃபேக்டரும் கீழே போகுது. இது ஸ்டொமக்கில் இருக்கக்கூடிய ஒரு ஸ்டெப். சாப்பிட்ற B12 அதோடு சேர்ந்து இருக்கிற ப்ரோட்டீன் டைஜஸ்ட் ஆகி அது ஹாப்டோகோரின் அப்படிங்கிற இன்னொரு ப்ரோட்டீனோட சேர்ந்து கீழே போகும்பொழுது அது கூட intrinsic factor அப்படிங்கிற இன்னொரு ப்ரோட்டீனும் கூடவே போகுது. இதை பாதுகாப்பாக கொண்டு போயிட்டுருக்கு. ஸோ இந்த காம்ப்ளெக்ஸ் அடுத்த ஸ்டேஜுக்கு போகுது. ஸ்டமக் முடிஞ்ச இரைப்பைக்கு அடுத்த ஸ்டேஜ் ஸ்மால் இன்டெஸ்டைன், சிறுகுடல் அப்படிங்கிற ஏரியாவுக்கு போகுது. இப்போ இந்த B12 ஹாப்டோகோரினும் ஸ்டமக்கை விட்டு வெளியில் வந்துருச்சு. ஸோ ஸ்டமக்கில் இருக்கிற அந்த ஆசிட் இனிமேல் அந்த B12 ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்னு வந்த உடனே அந்த பேங்க்ரியாஸ், கணையம் அப்படிங்கிறதுலேருந்து சில என்சைம்ஸ் வெளியே வருது. வெளியில் வந்து இந்த B12 இந்த ஹாப்டோகோரினை எடுத்துருது, ரிலீஸ் பண்ணுது. இப்போ மறுபடியும் ஃப்ரீ B12 வந்துடுது. ஸோ அந்த ரிலீஸ் பண்ணுற வேலையை செய்கிறது பேங்க்ரியாஸ் கணையம்ங்கிற உறுப்பில் இருக்கக்கூடிய என்சைம்ஸ். இந்த B12னால தனியாக ட்ராவல் பண்ண முடியாது. அதனால் என்ன பண்ணுது, இந்த B12 இந்த இடத்துல கூடவே வர்ற அந்த intrinsic factor இருக்கு இல்லையா, அதோட அட்டாச் ஆகுது. இந்த இன்ட்ரின்சிக் ஃபேக்டருங்கிறது ஒரு இம்பார்ட்டண்ட் ஃபேக்டர். இதுவும் ஒரு டைப் ஆஃப் ப்ரோட்டீன் தான். இதோட B12 சேர்ந்தா தான் நம்ம பாடி B12 எடுத்துக்க முடியும். இந்த intrinsic factor இல்லை அப்படின்னா, இந்த B12 intrinsic ஃபேக்டரோட சேரலை அப்படின்னா நீங்கள் எடுத்துக்கிற B12ல 1% தான் நம்ம பாடியால் எடுத்துக்க முடியும். ஸோ இந்த ஃபேக்டர் B12 அப்சார்ப்ஷனுக்கு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஒரு ப்ரோட்டீன் ஃபேக்டர் இது. இந்த இன்ட்ரின்சிக் ஃபேக்டரை அந்த ஆசிட் ப்ரொடியூஸ் பண்ணுற அதே செல்ஸ் ப்ரொடியூஸ் பண்ணாலும் இது ஸ்டொமக்கில் இருக்கும்பொழுதே B12ஓட அட்டாச் ஆயிக்காமல் ஸ்டொமக்லேருந்து இந்த சிறுகுடல் வந்த பிறகு தான் intrinsic factor அதை எடுத்துக்குது. இப்போ இந்த complex B12 and intrinsic factor இது ரெண்டும் இந்த ஹோல் ஸ்மால் இன்டெஸ்டைன், ஒரு 20 அடிக்கு மேலே இருக்கக்கூடிய அந்த ஸ்மால் இன்டெஸ்டைன்ஸ் ஃபுல்லும் இந்த B12 இந்த intrinsic factor ஒரு செக்யூரிட்டி மாதிரி எடுத்துக்கிட்டு போகுது. இந்த சிறுகுடல் முடிகிற இடத்துக்கு இலியம் அப்படிங்கிற பேர். அந்த இடத்துக்கு போன உடனே இந்த B12 இந்த இன்ட்ரின்சிக் ஃபேக்டர்லேருந்து வெளியில் வந்து நம்ம பாடி அதை அப்சார்ப் பண்ணி பிளட்டில் கொண்டு போய் சேர்க்குது. ஸோ இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு ப்ரோட்டீனோட இது அட்டாச் ஆகி வந்துகிட்டே தான் இருக்குது. இன்னும் சொல்லப்போனால் ஏதாவது ஒரு ப்ரோட்டீன் இதுக்கு ஒரு செக்யூரிட்டி கார்டு மாதிரியும் ஒரு சோல்ஜர் மாதிரி கூடவே வருது ஒரு ப்ரோட்டீன். இவ்வளவு பாதுகாப்பாக இது வர்றதுனால தான் ஒரு குயினுக்கு ஈக்குவல் இந்த விட்டமின் அப்படின்னு.
இது பிளட்லெஸ் உள்ளே போன உடனே ரெண்டு விஷயம் நடக்குது. இந்த பிளட்லேயும் இந்த ஹாப்டோகோரின் ஆர் டிரான்ஸ்கொபாலமின் 1 அப்படிங்கிற இந்த இது பிளட்லேயும் இருக்குது. கொபாலமின் 1 இதனுடைய அஃபினிட்டினால நம்ம அப்சார்ப் பண்ணுற 70 to 80% of B12 இதோட போய் அட்டாச் ஆகி, மிச்சம் இருக்கிற 20 to 25 அது வேற ஒரு புரோட்டீனோட போய் அட்டாச் ஆகுது. அந்த புரோட்டீன் பேர் டிரான்ஸ்கொபாலமின் 2. ரொம்ப அதிகமாக ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கிற ஒரு விட்டமின் எதுன்னு சொன்னேன், அது லிவரில் இருக்குன்னு சொன்னேன். சர்க்குலேஷன்லேயும் ஒரு ஸ்டோரேஜ் ஃபார்மில் இது இருக்குது. அந்த ஸ்டோரேஜ் ஃபார்ம் தான் இந்த TC1 அப்படிங்கிற transcobalamin 1. So 70 to 80% stored form, circulating stored ஃபார்மில் இருக்குது. இந்த சர்க்குலேட்டிங் ஸ்டோர்டு ஃபார்ம் என்னத்தினால நமக்கு முக்கியத்துவம் வருதுன்னா, இதை நம்ம பாடி எடுத்துக்க முடியாது, யூஸ் பண்ணிக்க முடியாது. டிரான்ஸ்கொபாலமின் 2, இதுக்கு இன்னொரு பேர் ஹோலோ டிசி. இந்த ஃபார்மில் இருக்கிற ஒரு விட்டமின் தான் நம்ம பாடி யூஸ் பண்ணிக்க முடியும். அதாவது இதுதான் ஆக்டிவ் ஃபார்ம் அப்படிங்கிறது. இந்த டிரான்ஸ்கொபாலமின் 1ஓட சேர்ந்துருக்கிறது இன்ஆக்டிவ் ஃபார்ம் அப்படிம்போம். ஸோ இன்ஆக்டிவ் ஃபார்ம் 70% இருக்கும், ஸ்டோரேஜ் ஃபார்மில் இருக்கும். அதை நம்ம பாடி யூஸ் பண்ண முடியாது. ஆனால் மிச்சம் இருக்கிற 20 to 25% இந்த ஹோலோ டிசி அதை தான் நம்ம பாடி யூஸ் பண்ணிக்கும். இது ஏன் இம்பார்ட்டண்ட் அப்படின்னா, நீங்கள் டோட்டல் B12 check பண்ணும்பொழுது இது ரெண்டையும் சேர்த்து தான் எவ்வளோ இருக்குன்னு உங்களுக்கு ரிசல்ட் கிடைக்கும். அதில் இந்த ஃபங்க்ஷனல் ஒரு ஆக்டிவ் ஃபார்ம் எவ்வளவு இருக்குது, எவ்வளவு நமக்கு யூஸ் பண்ண முடியும் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இந்த ஹோலோ டிசி அப்படிங்கிற டெஸ்ட்டை பண்ணி பார்க்கணும். ஸோ நம்ம சாப்பிட்ற உணவில் இருக்கக்கூடிய அந்த விட்டமின், நம்ம சப்ளிமெண்ட்டாக எடுத்துக்கிற விட்டமின் ரெண்டும் வெவ்வேறு மாதிரி பிஹேவ் பண்ணும். என்ன அப்படின்னா, நம்ம சாப்பிட்ற B12 தான் அது புரோட்டீனோட அட்டாச் ஆகிருக்கு. அந்த புரோட்டீனை டைஜஸ்ட் பண்ணுறதுக்கு ஹைட்ரோக்ளோரிக் ஆசிட், ஸ்டமக்கில் இருக்கிற ஆசிட் தேவைப்படும். பட் நீங்கள் சப்ளிமெண்ட் எடுத்துக்கிறது ஃப்ரீ B12 வருது நம்ம உடம்புல. அப்போது அந்த ஃப்ரீ B12க்கு இந்த ஹைட்ரோக்ளோரிக் ஆசிட் தேவை இருக்காது. ஏன்னா அதில் ஒரு புரோட்டீன் பார்ட்டிகளே இல்லை. இது ஒரு முக்கியமான விஷயம். ஃபுட்டுலேருந்து நமக்கு கிடைக்கிற B12க்கும் சப்ளிமெண்ட் மெடிசின்ஸாக நீங்கள் எடுத்துக்கிற B12க்கும் இருக்கிற வித்தியாசம். இப்போது உங்கள் சாப்பிட்ற B12 எந்தெந்த ஸ்டேஜில், எந்தெந்த ஸ்டெப்பில், எந்தெந்த இடத்துல எப்படியெல்லாம் டிரான்ஸ்போர்ட் ஆகுது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டீங்க. இதில் அந்த haptocorrin, hydrochloric acid, intrinsic factor, pancreatic enzymes, இது அவ்வளவும் ஒன்றோட ஒன்று கோஆப்ரேட் பண்ணால் தான் இந்த B12 சுமார் ஒரு 23-24 ஃபீட் ட்ராவல் பண்ணி கடைசி இடத்துக்கு போகுது.
அது எங்கே அப்சார்ப் ஆகுதோ அந்த இடத்த விட்டு அடுத்த ஸ்டெப் அடுத்த ஏரியாவுக்கு போயிடுச்சு அப்படின்னா அது வேஸ்ட்டாக தான் போகும். ஸோ ரொம்ப ஒரு கிரிட்டிக்கலான ஸ்டேஜ். இந்த நடுவில் எங்கே வேணாலும் இது அப்சார்ப் ஆகிருக்கலாம். பட் அந்த மாதிரி இல்லாமல் அப்சார்ப்ஷன் எங்கே முடியுதோ நம்ம உடம்புல அந்த இடத்துக்கு போய் நிற்கிது. இதுக்கப்புறம் இருக்கிற இடம் பெருங்குடல் தான். அதில் வாட்டர் மட்டும்தான் அப்சார்ப் ஆகும். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் அப்சார்ப் ஆகாது. ஸோ இவ்வளோ தூரம் ட்ராவல் பண்ணி இது ஒவ்வொரு ஸ்டேஜிலையும் யாராவது ஒருத்தர் கூட வந்துகிட்டே இருக்காங்க. ஒரு புரோட்டீன், ஒரு குயின் மாதிரி அது அதனுடைய டெஸ்டினேஷன் ஒரு ரத்தம், அது ஒரு அந்தப்புறம்னு கூட சொல்லலாம். அந்த இடத்துக்கு போகிற வரைக்கும் அதை பாதுகாப்பாக கொண்டு வர்றது இவ்வளோ ஸ்டேஜஸில் இருக்குது. இப்போ இந்த B12 அப்சார்ப்ஷனில் எத்தனை ஸ்டேஜ் இருக்குது, அதில் எது எதெல்லாம் இம்பார்ட்டண்ட் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டீங்க. ஸோ இதில் ஏதாவது ஒரு இடத்துல ப்ராப்ளம் வந்தாலும் இந்த B12 absorption குறையும், உங்கள் B12 blood level குறையும், நீங்கள் டெஃபிஷியன்சி ஸ்டேட்டுக்கு போயிடுவீங்க. எப்படியெல்லாம் இந்த ப்ராப்ளம் வரலாம் இப்போ ஓரளவுக்கு தெரிஞ்சிருக்கும். அந்த ஃபஸ்ட்டு பேஷண்ட்டை பற்றி நான் சொல்லும் பொழுது ஸ்டமக்கில் கொஞ்சம் ஆப்ரேட் பண்ணி எடுத்துட்டாங்க. அதுக்கப்புறம் ஆசிட் ஃபுல்லாக இல்லாமல் பண்ணுறதுக்கு ஒரு மாத்திரை கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் இவர் டயபெட்டிக்காக இருந்திருக்காரு. இதையெல்லாம் கம்பைன் பண்ணி பாருங்கள், இவருக்கு B12 deficiency வரதுக்கு சான்ஸ் இருக்கா இல்லையா? அதுக்காக தான் அந்த எக்ஸாம்பிள் சொன்னேன் அந்த பேஷண்ட்டை. I think இந்த டிரான்ஸ்போர்ட் ஆஃப் B12 பற்றி உங்களுக்கு ஒரு சின்ன ஐடியா கொடுத்துருக்கேன். நெக்ஸ்ட்டு எப்படியெல்லாம் இந்த B12 deficiency வரலாம், எது எதுனாலலாம் இந்த ப்ராப்ளத்தில் ஒரு தவறு நடக்கலாம், என்ன வகையில் நமக்கு இந்த B12 deficiency நடக்க சான்சஸ் இருக்குது அப்படிங்கிறத நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். I am Doctor Balasubramaniam. Thank you.